மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 38.20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரும்பேர் கண்டிகை, திம்மாவரம் ஊராட்சியில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும் என மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் அவர்களிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 16.40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சாலை அமைப்பதற்கான பணியினை அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் மதுராந்தகம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் பங்கேற்று கட்டுவதற்கான பணியினை துவக்கி வைத்தனர். இதேபோன்று எடையாளம் ஊராட்சியில் அங்கன்வாடி கட்டிடம் வேண்டுமென சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் இன்று சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 14.10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்று அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அதேபோல் களத்தூர் ஊராட்சியில் கலையரங்கம் கட்டித்தர கோரி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் 7.70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்று பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரங்கராஜன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீ தாங்க மெயின்.